தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தினுடைய மண்ணடியில் இயங்கக்கூடிய மாநில தலைமை அலுவலகத்தை எனிமி சொத்து என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானில் இருந்து இந்த போன இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் போன அந்த மக்களுடைய எனிமி சொத்து என்று சொல்வார்கள். அந்த சொத்தை முறையாக நமது அலுவலகம் வைத்து வாடகை கொடுத்து நாம் வந்து பல வருட காலங்களாக அனுபவித்து வரக்கூடிய இந்த சொத்தை இந்த அதிகாரிகள் இன்று எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் இன்று காலி செய்ய வேண்டும், சீர் வைக்க வேண்டும் என்று இந்த அதிகாரிகள் இன்று சென்னை நோக்கி வந்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். இதை கண்டித்து லட்சோப லட்ச உறுப்பினர்களை கொண்ட இந்த ஜமாத் அல்லாஹ்வுடைய கிருபையால் பல சமூக பணிகளை செய்து வருகின்றோம். நீங்கள் ஏதோ ஒரு கிள்ளி கீரையை போல் நினைத்துக் கொண்டு இன்று சென்னை மண்ணடியில் வந்து நீங்கள் சீர் வைக்கின்றோம் என்று சொன்னால் சாதாரண ஒரு டீ கடையா இருக்கட்டும், ஒரு வீடா இருந்தாலும் காலி பண்றது இந்த மாதிரி தான் இந்த அரசு அதிகாரிகள் கையாளுவீங்களா? இது இருக்கக்கூடிய இந்த ஒரு ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட இந்த ஒரு அமைப்பு இடத்திற்கு நீங்க வரும் பொழுது எந்த மாதிரியாக வர வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்ற முறை கூட தெரியாத இந்த அரசு அதிகாரிகள் இன்றைக்கு வந்து சீரமைப்பேன் என்று சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கின்றது. இதை கண்டித்து இன்று மாலை ஐந்து மணிக்கு இன்ஷா அல்லாஹ் அனைத்து கலெக்டர் அலுவலகம் முற்றுகை என்று எங்களுடைய மாநில தலைமை அறிவித்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாவட்டத்தில் இன்ஷா அல்லாஹ் ஐந்து மணிக்கு முஸ்லிம்களின் மாபெரும் முற்றுகையிடுவோம் என்று இன்ஷா அல்லாஹ் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் சாதாரணமாக இந்த விஷயத்தை நாங்கள் எடுக்க மாட்டோம். இந்த தமிழக அரசு தலையிட்டு இன்று பாம்பேயிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த அதிகாரிகளுக்கு நாங்கள் யார், இந்த ஜமாத் யார், என்ன செய்கிறார் என்பதை முறையாக நீங்கள் சொல்லி இன்றைக்கு சரியான ஒரு தீர்வு இதற்கு நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக அடுத்த அடுத்த அலுவலகங்களை முற்றுகையிட்டே கொண்டிருப்போம். இன்றைக்கு இப்பொழுது ஐந்து மணிக்கு கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிடுகின்றோம். அனைத்து சமூக மக்களும் நமது ஜமாத் நிர்வாகிகள் உறுப்பினர்களும் மிக விரைவாக ஐந்து மணிக்கு இன்ஷா அல்லாஹ் கலெக்டர் அலுவலகத்தை நோக்கி வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.